Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் மதுவுக்கு கால் பண்ணி நம்ம போட்ட பிளான் படி எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிவிடுங்க, ரியா கிட்ட இருந்து அவங்க வாயாலேயே எல்லா உண்மையை வாங்கி அதை வீடியோவை எனக்கு அனுப்பி வைங்க அப்படின்னாங்க. அது கேட்ட மது வந்துட்டு ஓகே எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுருவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரியா ரொம்ப டென்ஷனாக இங்கே அங்கே நடந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா போயிட்டு என்ன பண்ண போகிற ரியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட ரியா வந்துட்டு என்ன பண்ணுறது, கார்த்திக் என்ன பிளான் பண்ணுறான்னு தெரிஞ்சாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதனா பண்ணலாம், என்னன்னே தெரியாமல் நான் என்ன பண்ணுறது, நானே குழம்பி போய் கிடக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா வந்துட்டு நான் உனக்கு ஒரு ஐடியா தரேன், நீ தயவு செஞ்சு இந்த மண்டபத்தை விட்டு போயிடு, அதுதான் உனக்கு நல்லது, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துரு, ஏன் நான் உனக்கு சொல்கிறேன்னா உன்னோட நல்லதுக்காக தான் இது எல்லாமே நான் சொல்லிட்டு இருக்கேன், கார்த்திக் பற்றி உனக்கு தெரியாது அப்படின்வாங்க. அதை கேட்ட ரியா வந்துட்டு அப்படிலாம் முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், நான் வந்து கார்த்திக்கிட்ட சவால் விட்டுருக்கேன், நானும் ஆனந்தும் அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிறேன் வாங்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஐஸ்வர்யா இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, உனக்கு கார்த்திக் பற்றி தெரியாது, நான் உன்னோட நல்லதுக்காக தான் எல்லாமே சொல்கிறேன், தயவு செஞ்சு போயிடு அப்படின்வாங்க. அதை கேட்ட ரியா வந்துட்டு அப்போல்லாம் என்னால் போக முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா சரி நீ என்னமோ பண்ணு, உன்கிட்ட பேசுகிறத பார்த்தா தேவையில்லாத பிரச்சனை நான் மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே அபிராமி வந்து தீபா கிட்ட மீனாட்சி கிட்டேயும் தேவையான ஏற்பாடெலாம் கரெக்டாக பண்ணி வச்சுருக்கீங்களா வந்தால் உங்களுக்கு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே தீபா அதெல்லாம் பண்ணியாச்சு அத்தை அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. உடனே மீனாட்சி வந்துட்டு அத்தை நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க தெரியுங்களா, நீங்கள் வந்து எங்களுக்கு மாமியார் சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு யூத் மாதிரி இருக்கீங்க அப்படின்வாங்க. இதெல்லாம் கேட்ட ஐஸ்வர்யா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு மனசுக்குள்ளேயே என்ன இதுங்க இப்படி ஐஸ் வச்சுட்டு இருக்குங்க, இவங்களை போயிட்டு யூத்து அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே அருணாச்சலமும் உள்ளே வருவாங்க. தீபா அருணாச்சலம் கிட்ட மாமா இப்போ அத்தை பார்க்கறதுக்கு எப்படி இருக்காங்க, இவங்களை எங்களுக்கு மாமியார் சொன்னால் வந்துட்டு யாருன்னா நம்புவாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டவொடனே அருணாச்சலம் என்னம்மா அராஜகமாக இருக்குது, இருபத்தஞ்சி வயசு பொண்ணை போயிட்டு மாமியார் சொன்னால் யாரும் நம்புவாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மீனாட்சி வந்துட்டு ஆமாம் இன்னும் அத்தையோட வயசையே கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்வாங்க. சரிங்க மாமா, அப்போது அத்தைக்கு இருபத்தஞ்சுன்னா உங்களுக்கு என்ன வயசு அப்படின்னு வந்து கேட்கும்போது எனக்கு என்னம்மா ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்கும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே ரியா பார்த்தீங்கன்னா ரூமில் செம்ம டென்ஷனாக இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு கார்த்திக் என்ன பண்ண போகிறான்னு புரியவே இல்லைன்னு யோசிச்சுட்டு அவங்க பேக்லேருந்து துப்பாக்கி எடுத்து பார்த்து இது கார்த்திக்கோட எடுக்கிற முடிவில் தான் இருக்குது இதுக்கான வேலையை அப்படின்னு வந்துட்டு அந்த துப்பாக்கியை திரும்ப பேக்லேயே வச்சுருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்கும்போது கார்த்திக், அருண், ஆனந்த் எல்லாருமே உள்ளே வருவாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் வருவாங்க. எதுக்காக இவங்க வந்திருக்காங்கன்னு வந்து அபிராமி கேட்கும்போது உங்களுக்கு மேக்கப் போடுறதுக்காக தான் அத்தை அப்படின்வாங்க. அதை கேட்ட அபிராமி எனக்கு மேக்கப்லாம் வேணாம்னு சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் வந்து அம்மா உங்களுக்கு நான் ஏற்கனவே மேக்கப்லாம் போட்டு விட்டுருக்கல, இப்போவும் நானே போட்டுமா அப்படின்னாங்க. அதை கேட்ட அபிராமி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, நான் இப்படியே இருந்துக்கிறேன் சொன்னால் கேட்க மாட்டேங்க, சரி தீபா நீ மட்டும் எனக்கு எதனா பண்ணிவிடு அப்படின்னாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தைக்கு மேக்கப்லாம் போட்டு விட்டுருவாங்க. அப்போ அருணாச்சலம் வந்துட்டு என்னப்பா எனக்கு மேக்கப்லாம் இல்லையா, உங்கள் அம்மாவுக்கு மட்டும்தானா அப்படின்வாங்க.
அப்பாக்கோ ஒரு மேக்கப்பை போட்டால் என்ன அப்படின்னு வந்து கார்த்திக் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலமுக்கு மேக்கப் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மது ரியாவுக்கு கால் பண்ணிவிட்டு நீ அவசரமாக என்னோடய வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்வாங்க. அதுக்கு ரியா என்னால் வர முடியாது, நான் ஃபங்க்ஷனில் இருக்கேன் அப்படின்வாங்க. அதுக்கு மது வந்துட்டு நீ மட்டும் வரலன்னு வச்சுக்கியா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், உன்னோட பேரை தான் எழுதி வச்சிருவேன், நான் போய் செத்து செத்துருவேன், ஆனால் போலீஸ் வந்தால் உன்னை தான் விசாரிப்பாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரியா இல்லை நான் ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கேன், என்னால் வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீ செத்தாலும் செத்து தொலைஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மது வந்துட்டு நீ ஒழுங்கு மரியாதை இப்போ வரலன்னா நான் உன்னோட பேரை தான் எழுதி வைப்பேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரியாவும் நான் வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன ரியா ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரியா நடந்த விஷயம்லாம் ஐஸ்வர்யா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யாவும் ரியா கிட்ட எனக்கு என்னமோ இது எல்லாமே கார்த்திகோட வேலையாக இருக்கணும்னு தான் தோணுது, ஏன்னா திடீர்னு இவ்வளோ நாள் இல்லாமல் மது எதுக்கு உனக்கு கால் பண்ணி பேசணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட ரியா இல்லை மது பேசுனதெல்லாம் எனக்கு என்னமோ உண்மையாக தான் தோணுது, அவன் சாக போகிறேன்னு சொன்னதெல்லாம் எனக்கு உண்மையாக தான் படுது, அதனால என்னன்றதை நான் இப்போ ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு எனக்கு என்னமோ இது எல்லாமே தப்பாக படுது, தயவு செஞ்சு நீ போகாத அப்படின்வாங்க. இல்லை அதுக்கு ரியா வந்துட்டு இல்லை நான் போகலைன்னா தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிப்பேன், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா தீபா மீனாட்சி எல்லாமே அபிராமி கிட்ட அத்தை இப்போ நீங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கீங்க தெரியுமா அப்படின்வாங்க. உடனே அபிராமி திரும்பவும் கலாய்க்க ஆரம்பிக்காதீங்க வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்டேஜாண்ட வருவாங்க. அப்போ ஃபோட்டோ ஷூட் இருக்குன்னு கார்த்திக் சொல்லுவாங்க. எதுக்குப்பா எங்களுக்கு என்னமோ புதுசாக கல்யாணம் ஆனவங்க மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் வந்து அம்மா இதில் என்ன இருக்குது, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்வாங்க. பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் அபிராமி ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.